வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு சென்ட்டுங்க. ஏக்கரா ஒன்றரை கோடி கேட்குறாங்க. அந்த ஒன்றரை கோடியிலேருந்து அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கு என்ன வருதோ அந்த ரேட் கொடுத்தா போதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்தது அரசம்பாளையத்தில் இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வந்துரு பாருங்கள். இந்த பற ரோடு, இந்த பற ரோடு நல்லா பிட்டாக வந்துருங்க. ஊரடி பிட்டாக வந்துடும். நம்ம சேனலை மொத மொதல்னு பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பூமி இதுதான். ரோடு பேசுங்க. பூமி இதுதான். அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. சொல்லும் விலை ஒன்றரை கோடி கேட்குறாங்க ஏக்கரா. ஒன்றரை கோடியிலேருந்து அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கு என்ன வருமோ அந்த ரேட்டு கொடுத்தா போதுங்க. கார்னர் சைட்டாக வருது. நல்லா பிட்டுங்க, அருமையாக இருக்குது, ஸ்கொயராக இருக்குது. இதுதான் பூமிங்க. பூமி பாருங்க, நல்லா இருக்குது ஸ்கொயராக. ரோடு பேஸ்லேருந்து அப்படியே வந்துக்கலாம். ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.